இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா, எனக்கு சுமங்கலி விரதத்துக்கு கிடைச்ச மங்களகரமான பொருட்களை தாங்க சொல்ல போகிறோம். ஏன் இதை சும்மா எல்லாரும் சொல்லிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நாங்கள் என்ன தான் கொடுத்தாலும் ஒவ்வொரு பெண்களுக்கும் தனக்கு ஒரு மஞ்சள் கயிறு கொடுத்தாங்க கூட ஒரு பெரிய விஷயந்தான். அந்த அதை வந்து வார்த்தையால் சொல்லவே முடியாது, உங்களுக்கும் தெரியும். அதனால் நான் சொல்கிறேன், ஒரு வீட்டுக்கு என்னைய வந்து இந்த ஃப்ரெ இந்த கோயிலுக்கு போகிறதுனால சில ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க. அதனால் அவங்க தான் என்னை அங்கே கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க வீட்டில் இந்த சாரீ, ப்ளவுஸ் பிட்டு, அந்த பாத்திரம், கண்ணாடி சீப்பு, ஒரு மைய, மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக மண் ஜாக்கெட் பிட்ஸ் கொடுத்துட்டே வந்தாங்க. இப்போ நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, என்னாட்டம் சில சிஸ்டர்ஸ் எல்லாம் நினைக்கலாம், எல்லோரும் இவ்வளோ கொடுக்குறாங்களே என்னால் கொடுக்க முடியலையே சிஸ்டர், தயவு செஞ்சு அப்படி மட்டும் நினைக்காதீங்க. நானும் வந்து பெரிய இடத்துல தான் வாக்கப்பட்டு வந்தேன். எங்கள் அப்பா அம்மா வீடும் பெரிய இடம். நான் சொல்கிற பெரிய இடம்னு சொல்கிறது அதாவது நிறைய கூட்டு குடும்பம் தான் நாங்கள் வந்தது. பட் ஆனால் ஒரு சூழ்நிலைக்கு அப்புறம் எனக்கு எந்த சொந்த பந்தமும் ஒரு இதாக இல்லை சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படிங்கும்போது எனக்கு கோயில் மட்டும்தான். அதனால் நான் கோயிலுக்கு போயிடுவேன். அங்கே கிடைக்கிற ஃப்ரெண்ட்ஸு அங்கே கோயிலில் கொடுக்குறாங்களேன்னு அதை பார்த்து சின்னதாக நான் ஆரம்பித்தது தான். நான் டென் இயர்ஸ் முன்னாடி வெறும் ரெண்டு வளையல், மஞ்சள் குங்குமம் பேக்கெட்டு, கொஞ்சமாக அதில் சின்னதாக ஒரு ரோஸ் போட்டு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணேன். கொடுத்து ஒரு டென் இயர்ஸ் ஆகிப்போச்சு, கேப் விட்டுட்டேன். மறுபடியும் இப்படி நான் கொடுத்துட்டு வரேன். எங்கள் வீட்டில் பாரம்பரியமாக, அதாவது மாமியார் வீட்டில் கும்பிட்றது சுமங்கலி விரதம் தான் கும்பிடுவாங்க. இந்த களியெல்லாம் கிண்டி, அதையும் நாங்கள் மாமனார் தவறினதுக்கப்புறம் அத்தம்மா சரி அதனால் நாங்கள் விட்டுட்டோம். இப்போ அதனால் இந்த பாஸ்ட் டூ இயர்ஸாக தான் நான் கோயிலில் இப்படி கொடுத்துட்டு இருக்கேன். இதுவும் எனக்கு ரொம்ப முன்னேற்றமாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. நீங்கள் சின்னதாக உங்களால் என்ன முடியுமோ ஜஸ்ட் ஒரு பூ கட் பண்ணி கொடுத்து ஸ்டார்ட் பண்ணால் கூட போதும். ஒவ்வொரு வருஷம் ஒன்று ஒன்றா நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணாவே உங்களுடைய வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை நீங்கள் பார்க்கலாம், நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.